திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரம்பாவாய். திருவாசகம் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பொய்கைகளில் கருங்குவலை மலர்கள் பூத்து நிறைந்திருப்பது எம்பிராட்டியைப் போன்று காட்சி நல்குகிறது. அங்கே செங்கமலப்பூக்கள் நிறைய பூத்து காட்சி தருவது நம் தலைவன் சிவபெருமானின் செக்கச் சிவந்த நிறத்தை நினைவூட்டுகிறது. அந்நீர்நிலையில் பறவை இனங்கள் இருந்து செய்யும் ஒலி எம்பிராட்டியின் திருக்கரங்களில் அணிந்துள்ள வளையல்கள் செய்யும் ஒலியை ஒத்துள்ளது. மகளிர் நீராடும் போது ஒலி எழுகிறது. அது அன்பு மிகுதியால் இறைவன் மீது புகழ் பாடல்கள் பாடி உருகும் நிலையில் அவ்வன்பர்கள் குரல் ஒலி போல் உள்ளது. மற்றும் அந்நீர்நிலைக்கண் அடியவர்கள் தம் உடம்பின் மாசினை கழுவி தூய்மை செய்கின்ற பொழுது அவன் திருவடி நாடி வருதலை ஒத்துள்ளது. நீர்நிலைகள் இரண்டு அடுத்தடுத்து அமைந்திருப்பது அம்மையும் அப்பனும் ஒன்றாக நன்றாக இசைந்திருப்பது போல் காட்சி நல்குகிறது. அத்தகைய நீர் நிறைந்த பொய்கைகளில் நாம் நீராடும்போது நம் கைகளில் உள்ள சங்கு வளையல்களும் கால்களில் அணிந்துள்ள சிலம்புகளும் ஒருங்கு ஒலிக்கும். அவற்றுள் ஒன்றின் ஒலி மற்றொன்றின் ஒலியுடன் கலந்து ஆரவாரிக்கின்றன. மற்றும் நம் கொங்கைகள் குளிர்ந்த பொய்கை நீர் தரும் இன்ப உணர்வால் பொங்கி விம்முதல் உறவும். நாம் குளித்து விளையாடும் பொய்கைகளில் அலை எறிந்து பொங்கவும் தாமரை மலர்கள் நிறைந்த அழகிய நீர்நிலையில் பாய்ந்து நீராடலாம் வா என்று அழைக்கின்றாள் வீட்டின் எதிரில் நிற்கும் தோழி ஒருத்தி. திருச்சிற்றம்பலம்.